பொன்னேரி அருகே சர்வதேச நடன தினத்தை முன்னிட்டு பிரபுதேவா முன்னிலையில் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னையில் தனியார் அமைப்பு சார்பாக சர்வதேச நடன தினத்தையொட்டி பிரபுதேவாவிற்கு அர்ப்பணிக்கும் விதமாக கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி நிகழ்ச்சி ஒன்றிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற பெயரில் நூறு நிமிடங்கள் தொடர்ந்து பிரபுதேவாவின் நூறு பாடல்களுக்கு நடனமாடி உலக சாதனை நிகழ்த்தும் வகையில் பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் திடீரென பிரபுதேவாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வரவில்லை. பிரபுதேவாவுக்கு முன்பாக தங்களது நடன திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்று ஆவலுடன் வந்த ஆயிரக்கணக்கான நடன கலைஞர்கள் ஏமாற்றமடைந்தனர். மேலும் சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் நிகழ்ச்சியை முறையாக ஏற்பாடு செய்யவில்லை என அப்போது கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மாதவரம் பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் திறந்தவெளி அரங்கத்தில் நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற நடன நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் இதில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இதில் சென்னை மற்றும் அண்டை மாவட்டங்கள் மட்டுமின்றி மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான நடன பயிற்சி பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் கலந்து கொண்டனர். சுமார் ஆறு முப்பது மணியளவில் பிரபுதேவா நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்தடைந்தனர். மேடையில் பிரபுதேவா குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த உலக சாதனை நிகழ்வில் பங்கேற்றுள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என பிரபுதேவா கூறியதைத் தொடர்ந்து உலக சாதனை நிகழ்ச்சி தொடங்கியது. பிரபுதேவா நடனத்தில் உருவான நூறு பாடல்கள் இதில் இசைக்கப்பட்டன. தொடர்ந்து நூறு நிமிடங்களுக்கு நூறு பாடல்கள் இசைக்கப்பட்ட போது ஒவ்வொரு குழுவினராக மேடை அருகே வந்து நடனமாடி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். ஒரு நிமிடத்துக்கு ஒரு பாடல் என்ற வகையில் நேரம் குறைக்கப்பட்டு அடுத்தடுத்த பாடல்கள் இசைக்கப்பட்டன. தொடர்ந்து நடன கலைஞர்கள் பிரபுதேவாவின் பாடல்களுக்கு நடனமாடினர். நடன கலைஞர்கள் நடனமாடுவதை நாற்காலியில் அமர்ந்து பார்க்காமல் மேடையில் நின்றபடியே பிரபுதேவா கண்டுகளித்தார். நீண்ட நேரம் மேடையில் நின்றதால் சோர்வடைந்த போதும் நாற்காலியில் அமராமல் குத்துக்கால் போட்டுக் கொண்டும் முழங்காலில் முட்டி போட்டுக் கொண்டும் சிறிது நேரம் தம்மை ஆசுவாசப்படுத்திக் கொண்ட பிரபுதேவா மீண்டும் எழுந்து நின்றபடி ரசித்து கடன் நடன கலைஞர்களை உற்சாகப்படுத்தினார். இவ்வாறாக உலக நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் இரண்டு மணி நேரம் நடன நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரபுதேவா மேடையில் நடனம் ஏதும் ஆடாமல் சென்றதால் அங்கு திறந்திருந்த திரண்டிருந்த நடன கலைஞர்கள் ஏமாற்றத்திற்கு ஆளாகினர். இந்த நிகழ்வில் நடன இயக்குநர் ராபர்ட், நடிகர் ரோபோ சங்கர், நடிகை இந்திரஜா சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இல்லை இல்லை சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் சொல்லுங்க.
ரெடியா?
மைக்க கொஞ்சம் கீழே இறக்குங்க, அப்பதானே முகம் தெரியும்.
நான் எல்லாத்துலையும் பேசுகிறேன். ஓகே, எல்லாருக்கும் ஹாய் டார்லிங்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ போன வாட்டி சொன்னது தான், மாஸ்டர் ப்ரொமோஷன் வந்துட்டார். வந்து நாங்கள் குழந்தைங்களாம் ஆடி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வேர்ல்டு ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னு மேடம் சொல்லுவாங்க. ஸோ கேளுங்க. ரொம்ப நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எங்கள் தலைவர் ப்ரோ மாஸ்டர் அவர் பக்கத்துலேருந்து இவ்வளோ நேரம் பார்த்து பெருமையாக இருக்குது. So love you darlings. Support பண்ண எல்லாருக்கும் thank you. PS ராக்கு அந்த டீமுக்கும் thanks சொல்லிக்கிறேன். மேம் சொல்லுங்கள்.
இருங்க இருங்க.
இதோ அதெல்லாம் தான் அவங்க.
எவ்வளவு பேர் கலந்துட்டாங்க? என்ன டைமிங்?
யா, குட் ஈவினிங். நான் இன்டர்நேஷ்னல் ப்ரைட் வேர்ல்ட் ரெக்கார்டோட ஃபவுண்டர் அண்ட் சேர்மேன். இது நம்ம மாஸ்டர் ப்ரோக்ராம் வந்து இது நம்ம மாஸ்டருக்காகவே டெடிகேட் பண்ணுறதுக்காக பண்ணியிருந்தோம். ஆஹ் போன தடவை வந்து more than two thousand members கலந்துருந்தாங்க. அப்போவுமே வேர்ல்டு ரெக்கார்டாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம். பட் வந்து மாஸ்டர் முன்னாடி இதை அனௌன்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் இன்றைக்கி பண்ணணும். மாஸ்டர் வந்தாங்க. நீங்கள் போன தடவை எப்படி எல்லா மீடியாலையும் போட்டிங்களோ அந்த மாதிரி இந்த தடவை மாஸ்டர் வந்து எவ்வளோ ஆடியன்ஸ்க்கு மரியாதை கொடுத்து நின்றுட்டே போ பண்ணாங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ மாஸ்டர் வந்து நம்ம மாஸ்டர்ன்ற டைட்டில் வந்து நம்ம மாஸ்டருக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறேன். ஐபிடபிள்யூஆர் சார்பில் வேர்ல்டு ரெக்கார்டு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்.
அஞ்சாயிரம்
More than thousand eight hundred students participate பண்ணாங்க.
அஞ்சாயிரம் பேர் எதிர்ப்பு எதிர்பார்த்ததுல இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கு மேடம். என்ன?
ஆஹ் இது வந்து second attempt sir, second attempt. First attempt எல்லாருமே வந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ், அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கவங்கனால வர முடியல. ஸ்கூல் பசங்கனால வர முடியல. ஏன்னா ஸ்கூல்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால பஸ் ட்ராவல் அதெல்லாம் பண்ணி வர முடியல. அவங்களுமே வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக மாஸ்டர் எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க.
பேர் சொல்லுங்க.
இன்னொரு ஒரு விஷயம், பி- இதை ஆர்கனைஸ் பண்ணது இதை ஆர்கனைஸ் பண்ணது B S rocks events.
கலையரசி. இது ஆர்கனைஸ் பண்ணது PS rocks events
Madam, இத சென்னையில நடத்தாம ஏன் அவ்வளவு அவுட்டர்ல வந்து நடத்துறீங்க?
More than
சார். இது வந்து ஈவினிங், அதுக்காக தான் சார் கொஞ்சம் சன்செட்.
இல்ல மேடம், அந்த ஃபர்ஸ்ட் நடத்துற ஈவெண்ட் ப்ராப்ளம் ஆனதுனால தானே?
இவ்வளோ தூரம்
ப்ராப்ளம் வந்து எதனால ஆச்சு சார்?
எதனால ஆச்சு? நீங்க தான் சொல்லணும்.
மாஸ்டர் மாஸ்டர் வர முடியல சொல்லு, உடம்பு சொல்லு.
ப்ராப்ளம் ப்ராப்ளம் வந்து மாஸ்டருக்கு ஹெல்த் இஷ்யூனால வர முடியல.
மாஸ்டரோட மாஸ்டரோட சேஃப்டி கருதி தான் நாங்க சிட்டிக்குள்ள வைக்காம அவுட்டோர்ல.
இன்னைக்குமே நீங்க பாத்தீங்க, மாஸ்டருக்கு இன்னைக்குமே ஹெல்த் இஷ்யூ இருந்தது. அதையும் கன்சிடர் பண்ணாம அவர் எவ்வளவு நின்னுக்கிட்டே மக்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணாருன்னு நீங்க பாத்தீங்க.
இப்போ உங்க சேஃப்டிக்காக இந்த இடத்துல நடத்துறீங்கன்னு சொல்லி எனக்கு
எங்க சேஃப்டிக்காகன்னு எப்படி சார் சொல்லுவீங்க?
எங்க சேஃப்டிக்கு இல்ல, மாஸ்டரோட சேஃப்டிக்காக.
அப்படியா? ஓ, அங்க இருந்து
ஆமா, இப்ப எப்படி கிரௌடு இருந்துச்சுன்னு பாத்தீங்க. ஓப்பன் கிரௌட்ல எப்படி நாங்க மாஸ்டரை
இன்னைக்கு சண்டே வேற, எப்படி நாங்க கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லுங்க?
பாதுகாக்க முடியும்?
ரெண்டாவது five thousand plus dancer expect பண்ணி தான் நாங்கள் பண்ணோம். ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து கண் கம்பல்சரி பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை. எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ். வந்தவங்களை வந்து வரவேற்று மாஸ்டருக்கு ட்ரிபியூட் பண்ணதில் பிஎஸ் ராக்ஸ் சார்பா, ஐபிடபிள்யூஆர் சார்பா, நம்ம ராபர்ட் மாஸ்டரோட கிரியேட் இனிஷியேட்டிவ்ல தான் இந்த விஷயம் விஷயம் நடந்தது. அவருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறோம் எங்க நிறுவனத்தின் சார்பாக.
ஓ, வெளியே ரொம்ப தூரத்துல இருந்து, வெளி ஊர்ல இருந்து எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஃபுட்டு அந்த எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. ஆனா ஃபீஸ் மட்டும் ஒரு ஒரு குழந்தைக்கு ஆயிரம் ரூபாய்.
அப்படியெல்லாம் இல்லை சார், இல்லை சார், இல்லை சார்.
அப்படிலாம் இல்ல சார்.
சும்மா நீங்க நெகட்டிவ் பேசாதீங்க சார், நெகட்டிவ் பேசாதீங்க சார்.
மீடியா வந்து எப்பவுமே சப்போர்ட் பண்ணணும் சார். ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக கொடுக்காதீங்க.
நீங்க நீங்க வந்து ஃபுட்டு கொடுக்கல
தயவு செஞ்சு உங்கள்ட்ட சொல்றேன்.
ஃபுட்டு கொடுக்கணும்.
லாஸ்ட் டைமே இது வந்து இஷ்யூவாக போட்டீங்க.
அப்படியெல்லாம் இல்லை சரி, கிளம்புவோம்.
அப்படிலாம் இல்லை. எல்லாருக்குமே நாங்கள் ஃபுட் ப்ரொவைட் பண்ணணும்.
Thank you, thank you, thank you, thank
Anna,
ஸ்நாக்ஸும் கொடுத்தோம்,
you,
thank you, தேங்க்யூண்ணா, love you.
water பாட்டிலும் கொடுத்தோம்.
thank you, thank you, thank you, thank you.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.